ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகள் வெற்றிகரமாக நிகழ்ந்து வருகிறது. அதற்காக சென்ற ஆண்டு 2019ஆம் ஆண்டு முழுவதும் நீங்கள் அளித்த ஆதரவினால் இந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக நிகழ்ந்தது. அதுபோல வருகிற 2020ஆம் ஆண்டும் கூட வெற்றிகரமான ஒரு ஆண்டாக மலர்வதற்காக நாம் அனைவரும் பிரார்த்தனைகளை செய்து கொள்வோம். அநேக சாய் சொந்தங்கள் மிகவும் பிரச்சனைகளிலே இருக்கிறார்கள். இடத்துல வந்து பிரார்த்தனைக்கு வருகிறார்கள். அதாவது சாய்ராம்ஜி அப்பா, இந்த பிரார்த்தனையை செய்து கொடுங்கள், எனக்கு சாயப்பாவிடத்துல இது சொல்லி இது நல்ல விதமாக நிறைவேற இந்த பிரார்த்தனையை இந்த கூட்டு பிரார்த்தனையில வைக்கவும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்ளவும் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த ஆண்டு வருகிற 2020ஆம் ஆண்டு நல்ல விதமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு மைல் கல்லாக இந்த ஆண்டு இருக்கவிருக்கிறது என்பதை நாம் நம்முடைய நம்பிக்கை நாயகன் சாயப்பாவோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக அமையும். இந்த ஆண்டிலே நாம் அனைவருமே ஒரு முடிவை, நல்ல முடிவை, ஒரு உறுதிமொழியை மன உறுதியோடு எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். என்னவென்று சொன்னால், எத்தனையோ தாய்மார்கள் அழுது கொண்டு இருக்கிற விதத்தை நாம் பார்க்கிறோம். அநேக சாயி சகோதரிகள் நம்மிடத்துல வந்து என்னுடைய கணவர் குடிக்கிறார் என்று அழுகின்ற ஒரு அவலத்தை நாம் பார்க்கிறோம். இனி வரும் காலங்களில் நாம் இன்றையிலிருந்து, அதாவது என்ன செய்வாங்கன்னா, இந்த ஜனவரி 1ஆம் தேதி ஒரு முடிவெடுப்பாங்க. இன்றைக்கு நான் இந்த தவறை செய்துவிட்டு அடுத்த நாளிலிருந்து நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து முடிவெடுப்பாங்க. எப்படின்னா, இதோட இது முடிஞ்சுது, இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிடறேன், இன்னைக்கு எல்லாத்தையும் சந்தோஷத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதுக்கு பிறகு நான் இதை வந்து தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன், தெரிந்தோ தெரியாமலோ அது ஒட்டிக்கிச்சு. நான் அப்பப்போ சொல்வேன் நம்ம பிள்ளைங்களுக்கு, முதல் தவறை நீ செய்யவே செய்யாதே, முதல் தவறை செய்வதற்கு முற்படாதே, அதற்கு ஆசைப்படவே படாதே. அப்படி செய்தாயானால் கண்டிப்பாக இது முழு தவறாக வந்து முடியும். வாழ்க்கை முழுவதும் இது நமக்கு மிகப்பெரிய ஒரு அவலமாக வந்துவிடும் என்று நான் சொல்லுவேன் அடிக்கடி.
இது முதல் தவறு செய்வதற்கு அடுத்த செய்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? இந்த தவற்றை, ஏதோ ஒரு தவற்றை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்காக சொல்லுவது, இனிமேலாவது இந்த தவற்றை செய்ய வேண்டாம் என்று முடிவெடுப்போம். அதன் பிறகு நிறைய நம்ம பிள்ளைங்க என்ன செய்யறாங்கன்னா, தன்னை தானே தாழ்த்தி கொள்வது. இனிமேலாவது நம்மை நாம் புரிந்து கொள்வோம். நமக்கு மூக்கு கொஞ்சம் சரியா இருந்தா நல்லா நான் நடிச்சிருப்பேன், எனக்கு கண்ணு கொஞ்சம் நல்லா இருந்தா நான் நல்லா நடிச்சிருப்பேன், எனக்கு நல்ல வார்த்தை வந்ததுனாக்கா நல்லா பேசியிருப்பேன், நல்ல பாடல் பாடியிருப்பேன், கொஞ்சம் எனக்கு குரல் கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுது, அதனால என் லைஃப்ல இதாகிடுது அப்படிலாம் கிடையவே கிடையாது, இல்லவே இல்லை. நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கண்டிப்பா கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அனைவருமே யூனிக் எப்படி சொல்லுவாங்க இல்லையா, எல்லாருமே தனித்தன்மையை கொண்டவர்கள். நம்மிடத்திலே என்ன தனித்தன்மை இருக்கிறது, நம்மிடத்திலே நமக்கு எது பிடிக்கும் என்பதை நாம் முதல்ல கண்டுபிடிக்க வேண்டும். நமக்கு எது பிடிக்கும் என்பதை கண்டுபிடித்த பிறகு அதையே நாம் செய்வதற்கு துணிந்து ஆரம்பித்து செய்தோமானால் அதிலே நாம் வெற்றி பெறுவோம். இதுதான் உலகத்தினுடைய இயல்பு. எதை நாம் மிகவும் விரும்புகிறோமோ அதை நாம் விரும்பி செய்தோமானால் கண்டிப்பாக நம்மை அனைவரும் விரும்புவார்கள். நாம் முதலில் நம்மை விரும்புவதே இல்லை. நம்மை நாமே விரும்பாவிட்டால் நம்மை யார் விரும்புவார்கள் என்பதுதான் நியதி. ஆகினாலே நம்மிடத்திலே எது சிறந்தது, நமக்கு எது தெரியும், நாம் என்ன செய்கிறோம், ஃபோக்கஸ் பண்றதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? நமக்கு எது தெரியாது, எது வராது, எது முடியாது, எது நமக்கு ஆகாது, இதை கண்டுபிடிச்சி பட்டியல் போட்டு பெரிய பட்டியலாக போட்டு வைக்கணும். ரொம்ப பெரிய பட்டியல். நமக்கு இது தெரியாது, இது ஆகாது, இது முடியாது, இது பெரிய பட்டியல். நமக்கு என்ன முடியுன்றது ஒன்று தான் முடியும், இல்லை ரெண்டு தான் முடியும் நம்மளே நினச்சிக்கிட்டு நமக்கு தெரியாதது நிறைய இருக்குது, நமக்கு தெரிஞ்சது ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே நாமளே முடிவு பண்ணிட்டு அந்த ரெண்டை கூட செய்யாம விட்டுறோம். இதுதான் பெரிய தவறான விஷயம். மிகப்பெரிய படிப்பு படித்தவர்கள், பெரிய பெரிய விஞ்ஞானிகள், அவங்களுக்கெல்லாம் அநேக அநேக விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கிறது. தெரிந்ததை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இதை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அறிந்ததை கண்டிப்பாக அதை செய்து முடித்தார்கள். அதிலேயே எல்லா கவனத்தையும் எல்லா உழைப்பையும் அதிலேயே செலுத்தி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதுதான் படிக்கும்போது கூட என்ன செய்கிறாங்க, கல்வி நிறுவனங்கள் எல்லாமே இந்த அந்த அந்த தனித்தனியாக துறை சார்ந்த படிப்புகளை படிக்க சொல்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சவன் எவனுமே இல்லை உலகத்தில், எதுவுமே தெரியாதவனும் யாரும் இருக்க முடியாது. யாருக்கு எனக்கு இது தெரியும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக அதையே நினச்சி அதுலேயே அவங்க வந்து வெற்றி பெறுறாங்க, அதையே செய்து வெற்றி பெறுறாங்க. ஆக இந்த நாளில் நம்ம எல்லாம் என்ன செய்யணும், ஒரு வாக்குறுதி சத்தியம் செய்து கொள்ள வேண்டும், ப்ராமிஸ் செய்யணும், ஓத் ஆஃப் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது செஞ்சுக்கணும். இந்த நல்ல நாளில் நம்ம வந்து மனசு எப்பவுமே ஏழையாக இருக்கணும். நம்ம மனசு ஏழையாகவே வச்சுக்கணும். ஏழையாகவே வைத்துக்கொண்டு ஏழையாகவே நினைத்து கொண்டு பணக்காரராக ஆவது எப்படி? பொருளாதாரத்திலே வளர்ச்சி வேண்டும். நிறைய பேர் நினைக்கிறாங்க பணம் தான் பெருசு, மற்றெல்லாம் பெருசு இல்லை. முதல்ல மனிதனுக்கு ஆரோக்கியம் வேணும், நல்ல திடகாத்திரமான ஒரு உடல் வேணும், அட்லீஸ்ட் சுமாரான உடலாவது நமக்கு வேணும். அதுக்கடுத்து அன்பு தேவைப்படும். வாழ்க்கைக்கு என்ன தேவைப்படுது? முக்கியமான தேவை நம்மை விரும்புகிறவர்கள், நம் மீது அன்பு காட்டுகிறவர்கள் சில பேர் நமக்கு தேவைப்படுகிறது. நமக்கு ஆரோக்கியம் தேவைப்படுகிறது, அறிவு தேவைப்படுகிறது, செல்வம் பிறகுதான் தேவைப்படுகிறது. முதல்ல செல்வத்தை தான் நம்ம வச்சிருக்கோம். எத்தனை பணக்காரங்க வந்து நம்மகிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பணக்காரங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு வீடு இருக்குது, எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு ஒரே மகன், அவன் நல்லா படிக்க வச்சு யூஎஸ்க்கு அனுப்பிச்சேன், கல்யாணம் தன்னைக்கு போனவன் தான், 5 வருஷமாச்சு, காலே பண்ணலை. அவன் ஒரே ஒரு கால் பண்ணி அம்மா அப்படின்னு என்ன கூப்பிட்டான்னா அந்த நிமிஷமே நான் உயிரோட தயாராக இருக்கிறேன் அப்படின்றாங்க. அவங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது. தொடர்ச்சியாக தொலைபேசியில் பேசி நம்ம பிரார்த்தனையில் வச்சு அந்த தம்பி அந்த மகன் பேசினான். பேசின பிறகு அந்த அம்மா விட்ட கண்ணீருக்கும் அந்த அம்மா விட்ட அந்த ஆனந்த கண்ணீருக்கு அளவே இல்லை. அதே மாதிரி ஒரு தாய் பேசினாங்க. பேசிட்டு ஓடிப்போன மகள் ஒரே நாளில் வந்து சேர்ந்தாள். எங்கே போயிட்டா, ப்ரேயர் பண்ணிட்டு ஒரே நாளில் வந்து சேர்ந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம பண்ற ப்ரேயர் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க நம்புறாங்க சாயப்பாவை. அவங்க நம்பிக்கை நாயகன் ஒருத்தர் இருக்கிறாரு, குரு இருக்கிறாரு, சர்க்குரு இருக்கிறாரு, அவர் தான் கடவுள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரான்னு சொன்ன மாதிரி அவர் தான் கடவுள், அவர் கொண்டு வந்து காமிப்பாரு, கொண்டு வந்து நிறுத்துவாரு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. என் கஜானா கொட்டி கிடக்கிறது, நான் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறேன், நீ என்னிடத்துல வந்து பிச்சை கேட்கிறாய் என்று குரு சொல்கிறார். அப்படிதான் நம்ம இருக்கிறோம்.
அதனால இந்த நம்பிக்கையெல்லாம், இந்த நம்பிக்கை நாயகன் அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் நம்ம வந்து அவ்வளோ நல்ல கல்லில் வந்து செதுக்கின மாதிரி நம்ம வந்து அதை வச்சுட்டோம்னா அதுக்கு நமக்கு ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் லீட் பண்ண முடியும். நமக்கு எது பலகீனமோ அதை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கிறோமா நம்ம மனசுல. எது நமக்கு பலகீனம்? எனக்கு வந்து பேச தெரியாது, எனக்கு ஆட தெரியாது, எனக்கு பாட தெரியாது. அட நல்லா செய்விய ஒரு வேலையை, அழகான ஒரு செதுக்குவே, ஒரு சிற்பம் செதுக்குவே, ஒரு சிலை செதுக்குவே, ஒரு படம் வரைவே. உனக்கு அதில் நாட்டம் இருந்து, அதிலே கவனம் இருந்து, அதிலே உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீ ஒரு சிற்பியா மாறி இருப்ப, நீ மிகப்பெரிய ஓவியனா போயிருப்ப. எனக்கு இது தெரியாது இது தெரியாதுன்னு நினச்சிருக்கிற, அது தெரிஞ்சதை நினச்சிக்கிறேன். அதுதான் அது நம்ம எது தெரியும்னு நம்ம கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நம்ம ஜெயிக்க முடியும் இல்லையா? அதுதான் பெரிய விஷயம். அதுதான் நம்பிக்கை நாயகன் சொன்னார், உனக்கு என்ன தெரியுமோ அதை செய். அதே மாதிரி நம்ம பெரிய கூட்டத்தில் ஒருத்தன் நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தன் அப்படின்னு எவன் நினைக்கிறானோ அவன் கூட்டத்தோடே கலந்து போயிடுறான். அந்த கூட்டத்தோடே அவனும் கலந்து போயிடுறான். கூட்டத்தில் நான் தனித்து நிற்பவன், நான் தனித்து நின்று ஜெயிப்பேன் என்று யார் நினைக்கிறானோ அவனை தேடி கூட்டமே வருகிறது. இதுதான் உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய நியதி. ஒரு மிகப்பெரிய தொட்டிகளாக இருக்கிறது. அநேக தொட்டிகளை வளர்த்து வைத்து கட்டி கொட்டி அதிலே மீன் குஞ்சுகளை வளர்க்கிறார். இந்த இறால் குஞ்சுகள் வளர்க்கிறாங்க. பல லட்சோப லட்சம் குஞ்சுகள் பொறிக்கிறது. அதிலே ஒரு சில குஞ்சுகள் இருக்கிறது, அது வந்து டைகர் ஃப்ரான் அப்படி சொல்றாங்க. ஒரு இறால் குஞ்சியை அதில் விட்டுட்டு அதில் என்ன செய்கிறாங்க, அது வளர்க்குறாங்க. அதுதான் டைகர் ஃப்ரான்னு ஒன்று வருது. எத்தனை குஞ்சு இருந்தாலும் அதெல்லாம் வந்து பேக்கெட் பண்ணி வித்துடுறாங்க வளர்க்குறதுக்கு. ஆனால் அந்த டைகர் ஃப்ரானை விற்கவே மாட்டாங்க. அது வந்து அதனுடைய விலை வந்து சொன்னீங்கன்னா ஒரு டைகர் ஃப்ரான் விலை 30,000 40,000 இருக்குது. ஆனால் இந்த சாதாரண இறால் குஞ்சு வந்து 60 காசு இல்லை மிஞ்சி போனால் 2 ரூபாய்க்கு மேலே போகவே போகாது. நாம் வந்து டைகர் ஃப்ரானாக இருக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நாம தான் முடிவு எடுக்கணும். நீ விஐபின்னு ஒன்று நினைக்கலன்னா உன்னை யார் விஐபின்னு நினைப்பாங்க? அப்படிதானே? நம்மளையே நம்ம வந்து தாழ்த்திக்கிட்டோம்னா நம்மளை யார் உயர்த்துவாங்க? அடுத்தவன் வந்து நம்மளை செதுக்க முடியாது, நம்ம தான் செதுக்கிக்கணும். உழைப்பு என்கின்ற சுத்தி, நம்பிக்கை என்கின்ற ஒளி ரெண்டையும் வச்சு நம்மளே நம்ம செதுக்கிக்கணும். இங்கே காது, இங்கே மூக்கு, இங்கே தோள்பட்டை, இங்கே வந்து மார்பு, இங்கே வயிறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை செதுக்கிறோம்ல. அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையை நான் மட்டுமே செதுக்க முடியும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். எத்தனையோ கருப்பா இருக்கிறவங்க நல்லா நடிச்சு நல்ல பேரும் புகழுமா இருக்கிறாங்க, நம்பர் 1 நடிகராக இருக்கிறாங்க. சிகப்பா இருந்தாலும் அசிங்கமா இருக்கிறவங்க எத்தனையோ பேர் வந்து நல்லா நடித்து வர்றாங்க. காரணம் என்னென்னா, அவங்க வந்து எதையோ ஒன்று அவங்கக்கிட்ட கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் ரொம்ப ஸ்டைலாக இருப்பேன், இந்த ஸ்டைல் வந்து யாராலும் பண்ண முடியாது, நான் மட்டும்தான் பண்ணுவேன், எனக்குன்னு தனித்த ஒரு ஸ்டைலை நான் கண்டுபிடிச்சேன், அதுதான் என்னை வந்து சோறு போடுது, அதுதான் என்னை நடிக்க வச்சிருக்குது, இவ்வளோ வயசானாலும் கூட என்னால் நடிக்க முடியுது, என்னால் எல்லா கூட்டத்தையும் கூட்ட முடியுது, எல்லா தயாரிப்பாளருக்கும் நான் நல்ல ஒரு வெற்றிகரமான நடிகனாக இருந்து நல்ல பணத்தை சம்பாதித்து கொடுக்க முடிகிறது அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் அவர் ஜெயிக்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளால முடியாது, நம்மளால முடியவே முடியாது, அதனால நம்மளுக்கு தோல்விதான் மிஞ்சுது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளால முடியும்னு முதல்ல நினைக்கிறோம். அப்புறம் இந்த விஷயத்தை நம்ம எடுத்து செஞ்சோம்னா ஜெயிக்கணும், நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோம்னா 100% சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஆக நம்ம இன்னுமே இந்த 2020 வெற்றியாளனாக வருவோம். ஏன்? நம்பிக்கை நாயகன் நம்ம சாயப்பா இருக்கிறார். அவரை எப்படி வழிபட்டா நம்ம ஜெயிக்க முடியும்? இப்போ பாருங்க, ஒரு ஒரு சாய் சொந்தமும் நம்மளை கேட்கிறாங்க, அப்பாவை எப்படி வழிபட்டா நாம் நம்ம வீட்டுக்கு அவர் வருவார் அப்படின்னு கேட்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்பாவை நீ கடவுளாக நினைக்க வேண்டாம், குருவாக நினைக்க வேண்டாம், அவர் வந்து ஒரு சித்தராக நினைக்க வேண்டாம், எதுவாக நினைக்க வேண்டாம். ரொம்ப சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளி, நம்ம வீட்டுக்கு வர அண்ணா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, அவங்கெல்லாம் வந்தால் எப்படி அவர் வரவேற்போமோ அதே மாதிரி வரவேற்று நம்ம வீட்டில் வச்சுக்கணும். அவர் வச்சுக்கிட்டு என்ன நமக்கு பிடிக்குதோ அந்த சமையலை நம்ம பண்ணுறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கொண்டு அங்கே வச்சுட்டு, அப்பா நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா இருந்தான்னு பாருங்க. அப்பா கிட்ட நம்ம எப்படி பழகுறோமோ, தாத்தா கிட்ட எப்படி பழகுறோமோ அதே மாதிரி அவர்கிட்ட பழகுனா போதும். ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கல, அவர் ஒன்றும் அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். நம்பிக்கையாரு, பொறுமையாரு, அதை மட்டும் தான் வச்சிருக்கிறார். இது ரெண்டு கால் மாதிரி, லெஃப்ட் ரைட்டு மாதிரி, அப்பா அம்மா மாதிரி, ரொம்ப முக்கியமானது. இதை வச்சுக்கிட்டு நீ வந்து பழிச்சு போ அப்படின்னு சொல்கிறார். அவர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து சமையல் பண்ணதை, சுண்டலாக இருக்கட்டும், வேர்க்கடலையாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், நல்ல ஒரு குழம்பாக இருக்கட்டும், எது இருந்தாலும் அவர்கிட்ட கொண்டு வச்சுட்டு அப்பா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஸ்வீட் குறைஞ்சிருக்கும். நீங்கள் வைக்கிற அந்த சாதத்தில், அந்த சக்கரை பொங்கலில் ஸ்வீட் குறைச்சிருக்கும், கண்டிப்பாக சாப்பிட்ருப்பார். எந்த பதார்த்தங்களை வச்சுருந்தாலும், எந்த பண்டங்களை நீங்கள் வச்சுருந்தாலும் கூட அதை அவர் சாப்பிட்டு முடிச்சிருப்பார். நீங்கள் ஆத்மார்த்தமாக சாப்பிடுன்னு சொன்னால் மட்டுமே அவர் சாப்பிடுவார். சாப்பிடுன்னு சொன்னால் மட்டுமே அவர் சாப்பிடுவார். ஏனோ தானோ படைக்க சொன்னார்ப்பா, சாய்ராம்ஜி அப்பா வைக்க சொன்னார், நான் வச்சேன், எனக்கு அதை செய் இதை செய் அப்படின்னு குறைய சொல்லி கண்ணிலேருந்து தண்ணீர் விட்டுட்டு மூக்கெல்லாம் வந்து இதாகிட்டு இப்படி சொன்னோம்னா பிடிக்குமா அவருக்கு?
அழுகிற பிள்ளைங்க யாருக்குமே பிடிக்காது, அம்மா அப்பா கூட பிடிக்காது. எப்பவுமே அழுதுகிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், அம்மா அப்பா கூட பிடிக்காது. சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடி சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிற பொம்மை அந்த பிள்ளைங்களை பாருங்கள். கண்டிப்பாக எல்லா பிள்ளைங்களும் அம்மா அப்பாவுக்கு மட்டும் இல்லை, பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த அப்பா இந்த பிள்ளை எவ்வளோ நல்லா அழகாக விளையாடுது, துள்ளி விளையாடுது, நல்லா சிரிக்குது அப்படின்னு ரொம்ப நம்ம எல்லாருடைய கவனத்தையும் அந்த பிள்ளை இழுக்குது. அழுகிற பிள்ளை ஐயோ ஒதுங்கி போயிடுறாங்க எல்லாரும். அதனால் அழுகிறது அப்பாவுக்கு பிடிக்காது. துடிப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உன்னை நீ யாருன்னு முதல்ல கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சி ஜெயிச்சேன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவே அப்படின்னு அவரே சொல்கிறார், நம்பிக்கை நாயகரே சொல்கிறார். அடுத்து நம்ம வந்து இந்த வருஷம் முழுக்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோன்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம், இந்த 31ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதி, மறுநாள் 1ஆம் தேதி இந்த விழாக்கு என்ன நம்ம வந்து ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்ன்றது பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை 31/12/2019 செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் மதுரை கந்தர்வ கான ஜோதி மதுரை சோழவந்தான் சிவகேசவனருடைய குழுவினுடைய பக்தி இன்னிசை நடைபெறும். அதன் பிறகு அப்படி 12 மணி வரைக்கும் அதாவது அகண்ட பஜனை மாதிரி நடக்கும். 6 மணிக்கு ஆரம்பித்து 12 மணி வரைக்கும் போயிட்டே இருக்கும். நீங்கள்லாம் யூடியூப்பில் பார்க்கலாம், லைவ்ல பார்க்கலாம். அது கண்டிப்பாக நம்ம வந்து ஒளிபரப்புவோம். அதுக்கடுத்து மகா ஆரதி இரவு 12 மணிக்கு இங்கே வர்றவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ருசியான, வருஷா வருஷம் நம்ம செய்கிறது ருசியான கிச்சடி. வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் அன்னைக்கு இரவு டின்னர். இந்த டின்னர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஸ்பெஷல் டின்னர். கிச்சடி, சட்னி, வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா அழகாக ருசியாக பண்ணக்கூடிய நம்ம சமையற்காரர் அதுக்குன்னு தனியாக வச்சுருக்கிறோம். ரெகுலராக வர்ற சமையற்காரர் ரொம்ப நல்லா பண்ணுவார். கிச்சடி, சட்னி, சாம்பார், இட்லி, வடை இதை வச்சு ரொம்ப ஒரு ஸ்வீட்டு வச்சு ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டின்னர். அந்த டின்னர் முடிஞ்சு இரவு 12 மணிக்கு மகா ஆரத்தி, நல்ல ஒரு ஸ்பெஷலாக ஒரு கூட்டு பிரார்த்தனை. நம்ம பிள்ளைங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த பிள்ளைங்க சொன்ன எல்லா பிரார்த்தனைகளையும் வைத்து ஒரு நல்ல ஒரு கூட்டு பிரார்த்தனை. இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக மலர்வதற்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை. அது முடிஞ்ச பிறகு மறுநாள் காலை 1/1/2020க்கு காலை 4 மணிக்கெல்லாம் நடை திறக்கப்பட்டு சிறப்பு தரிசனம் நடக்கும். 10 மணிக்கு பஜனை. அதே மதுரை கந்தர்வகான ஜோதி சோழவந்தான் சிவகேசவன் குழுவினர்கள். அதற்கடுத்து 12:30 மணிக்கு, அதாவது 10 மணிக்கு குரான் வாசித்தல் இருக்குது. அப்புறம் வந்து சச்சரித்திரம் வாசித்தல் இருக்குது.
12:30 மணிக்கு மறுபடியும் சிறப்பு ஆரத்தி, சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்குது. அது பிறகு அப்புறம் எல்லாமே அபிஷேகம், ஆரத்தி எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும். 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு அஞ்சன மாருதி சபா, அஞ்சன மாருதி சபா, திருமதி யமுனா சகோதரி யமுனா குழுவினர்கள் ரொம்ப நல்லா பாடுவாங்க. நங்கநல்லூர் இருக்கிறாங்க. யமுனா அவங்க சகோதரி ரொம்ப அழகான ஒரு பஜன்ஸு நீண்ட நாட்களாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த பஜனை எங்கே நடந்தாலும் அடியன் போய் பார்ப்பேன், கேட்பேன், ஆனந்தமாக இருப்பேன். அநேக சொந்தங்கள் வந்து அங்கே வர்றாங்க. இன்றைக்கு அதாவது 1/1/2020 புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு சிறப்பான அஞ்சன மாருதி சபா திருமதி யமுனா அவர்கள் குழுவினருடைய பஜனை, பக்தி இன்னிசை, பக்தி சாகரம் என்கின்ற நிகழ்ச்சி நடக்கிறது. அப்புறம் 8:30 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை, அந்த ஆரத்தி, ஒரு சிறப்பு ஆரத்தி, கூட்டு பிரார்த்தனை இருக்கிறது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வழக்கம் போல் எல்லா இதுவும் நடக்கும். இதில் மத்தியானம் அன்னதானம் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு அன்னதானம் இருக்குது. இதில் எல்லாரும் அருகில் இருக்கிறவங்க எல்லாருமே, அதாவது நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் இருந்து எல்லாருமே வந்து ஆசையோட பக்தியோட வந்து கலந்துக்கிட்டு ஆனந்தமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி வெகு தொலைவில் இருக்கிறவங்க கூட வாங்க, வந்து உங்களால் கலந்துக்கிட்டு அதில் வந்து அன்னதானம் சாப்பிட்டா மிகப்பெரிய பாக்கியம்னு எல்லாரும் கலந்துக்கிறாங்க, கருதுறாங்க. எல்லாரும் வாங்க, வந்து கலந்துங்க. இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக, இந்த புத்தாண்டு பலமெல்லாம் பொருந்திய ஆண்டாக, எல்லா நிறைவும் பெற்ற ஆண்டாக, மகிழ்ச்சியெல்லாம் நிறைந்த ஆண்டாக, நம்முடைய குடும்பங்களிலே ஒற்றுமை நிறைந்த ஆண்டாக, நம்முடைய செயல்பாடுகளிலே வெற்றிகளெல்லாம் வருகிற ஆண்டாக, நம்முடைய உடலெல்லாம் ஆரோக்கியம் பெற்ற உடலாக, நம்முடைய எண்ணமெல்லாம் நல்ல எண்ணம் நிறைந்த எண்ணமாக இந்த ஆண்டு மலர, மகிழ்ச்சியெல்லாம் பொங்க, இயற்கை வளம் நிறைந்த ஆண்டாக, ஒற்றுமை நிறைந்த ஆண்டாக, உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்கள் மட்டுமல்ல, அனைத்து சகோதர சகோதரிகளும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலர்வதற்காக நாம் அனைவரும் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வோம். கலந்து கொள்ள முடியாத சகோதர சகோதரிகள், வெளிநாடுகளிலிருந்து இதை பார்க்கிற சகோதரிகள், வெளியூர்களிலிருந்து பார்க்கிற சகோதரிகள் அனைவருமே இந்த யூடியூப் மூலமாகவும் பார்த்து தரிசனம் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். பாபா தரிசனம், பாப விமோசனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.